வணக்கம் மக்களே, welcome back Fenix Naveen online academy. So நம்ம TNPSC குரூப் ஃபோரில் ரீசனிங்கில் அந்த சீரீஸில் பகடை கணக்கு தான் பார்த்துருக்குறோம். ஸோ நேற்று வந்து பகடைக்கான விதிகள் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கான வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த சம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. என்னன்னா, ஒரு பகடை மூன்று முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலங்க நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. மூன்று என்ற எண்ணின் எதிரே அமையும் எண் யாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஒரு பகடை வந்து மூணு முறை உருட்டுறாங்களாம். மூணு முறை உருட்ட சொல்ல இந்த மாதிரி எண்கள்லாம் தோன்றுதான். தோன்ற சொல்ல இங்க நம்மளுக்கு என்ன கேட்கறாங்கன்னா மூன்றோடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்கறாங்க. ஓகேவா? சோ நான் ஆல்ரெடி வந்து விதிகள் சொல்லி கொடுத்துருப்பேன். சோ விதி பிரகாரம் போகலாம். சோ நான் என்ன எடுத்துக்கிறேன்னா விதி ஒன்னை யூஸ் பண்றேன். விதி ஒன்னு. சோ விதி ஒண்ணுல நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு பகடையை நம்ம சூஸ் பண்ணணும். அப்ப ரெண்டு பகடையை சூஸ் பண்ண சொல்ல அந்த ரெண்டு பகடையிலையும் ஒரு நம்பர் தான் காமனா இருக்கணும். அதான் விதி. ஓகேவா? சோ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த பகடையை சூஸ் பண்ண சொல்ல இங்க மூணு ஒன்னு மூணு ஒன்னு காமனா இருக்குது. அப்ப இது ரெண்டுத்தையும் சூஸ் பண்ண முடியாது. நான் அடுத்து இந்த பகடையை சூஸ் பண்றேன், இந்த பகடையும் இந்த பகடையும் சூஸ் பண்றேன். சூஸ் பண்ண சொல்ல இங்க மூணு இங்க மூணு, பேலன்ஸ் இந்த ரெண்டு நம்பர் காமனா இல்ல. அப்ப நான் இந்த பகடையும் இந்த பகடையும் எடுத்துக்கிறேன். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்து விதி ஒண்ணு தான். என்னன்னா எந்த எந்த நம்பர் காமன் ஆகுதோ அந்த பகடையை தான் நம்ம சூஸ் பண்ணணும். எதனா ஒரு நம்பர் தான் காமனா இருக்கணும். இப்போ இந்த நான் இந்த ரெண்டு பகடையும் சூஸ் பண்றேன். எந்த நம்பர் காமன் ஆகுது? மூணு நம்பர் காமன் ஆகுது. அப்ப மூணு எடுத்து எழுதிக்கிறேன். ஓகேவா? சரி, மூணுல இருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். இங்க என்ன பண்ணணும், மூணுல இருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். அப்ப மூணுல இருந்து அடுத்த நம்பர் நம்ம என்ன எழுதணும், அஞ்சுன்னு எழுதணுமா? அதுக்கு அடுத்தது ஒன்னு. இங்க மூணுக்கு அப்புறம் அடுத்த நம்பர் ரெண்டு, அதுக்கு அடுத்த நம்பர் நாலு. ஓகேவா? சோ அப்போ அஞ்சும் ரெண்டும் எதிரெதிராக அமையும். அஞ்சும் ரெண்டும் எதிரெதிராக அமையும். நாலும் ஒன்னும் எதிரெதிராக அமையும். இங்க மூணுக்கு மூணு எதிர்பக்கம் இருக்காது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு பகடினாலே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த சீரீஸ் தான் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்ப நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. எந்த நம்பர் வரல? ஆறுன்ற நம்பர் தான் வரல. அப்ப மூணோட எதிர்பக்கம் பாத்தீங்கன்னா ஆறா தான் இருக்கும். ஏன்னா மூணு வந்து மூணே எதிர்பக்கமா அமையாது. அப்ப அதனுடைய ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆறு. ஓகேவா? சோ விதி ஒன்னை யூஸ் பண்ணிருக்கிறேன். விதி ஒன்னை யூஸ் பண்ண சொல்ல மறுபடியும் ரீகால் பண்ணிடுறேன். விதி ஒன்னு யூஸ் பண்றேன். விதி ஒண்ணுல எதனா ஒரு நம்பர் தான் காமனா இருக்கணும். அப்ப மூணுன்ற நம்பர் காமனா இருக்குது. அப்ப மூணு எடுத்து எழுதிட்டேன். மூணுக்கு அடுத்த நம்பர் வந்து அஞ்சு. ஏன்னா கிளாக் வைஸ் ரொட்டேஷன் தான் பண்ணணும், கடிகார திசை. இப்ப மூணுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு ஒன்னு. இங்க வந்து மூணுக்கு அடுத்த நம்பர் ரெண்டு, இது நாலு. அப்போ அஞ்சோ ரெண்டு எதிரெதிராக அமையும், ஒன்னு நாலு எதிரெதிராக அமையும். மூணுக்கு மூணு எதிர்பக்கமா இருக்காது. இங்க எந்த நம்பர் வரலையோ அந்த நம்பர் நம்ம எடுத்துக்கணும். இங்க ஒன்னு அஞ்சு நாலு ரெண்டு வந்திருக்குது. ஏன்னா ஒரு பகடினாலே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த நம்பர் தான் வரணும். இப்போ வராத நம்பர் தான் அதனுடைய ஆன்சர். வராத நம்பர் ஆறு. அப்ப ஆறு தான் அதனுடைய ஆன்சர். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சம் பாத்தீங்கன்னா ஒரு பகடையோட நிலைகள் கொடுத்துருக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏ பி சி D E இந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இஎஃப் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே சொன்னேன், ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி நம்பர்ஸாலையும் கொடுப்பாங்கன்னு சொன்னேன். இன்னொன்று ஆல்பபெட்ஸாலையும் கொடுப்பாங்கன்னு சொன்னேன். எப்படி சொன்னாலும் சேம் கான்செப்ட் தான். ஸோ இதில் வந்து ஒரு பகடையோட மூன்று நிலைகள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நிலை எப்படி இருக்குதா, ரெண்டாவது நிலை எப்படி இருக்குதா, மூன்றாவது நிலை எப்படி இருக்குதா, என்ன கேட்குறாங்க, ஏவோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதான் கான்செப்ட், ஏவோட எதிர்பக்கம். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்துக்குமே விதி ஒன்றை யூஸ் பண்ணிடணும். அப்போ விதி ஒன்றை யூஸ் பண்றேன். அப்போ விதி ஒன்று. இப்போ விதி ஒன்றை யூஸ் பண்ண சொல்ல நம்மளுக்கு என்ன விதி ஒண்ணுனா, ஒரு இப்போ ரெண்டு பகடை எடுக்கணும். ரெண்டு பகடையில ஒரு ஒரு லெட்டர் காமனா இருக்கணும். இங்க நம்பர்ஸ் வராது, லெட்டர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இந்த ஃபர்ஸ்ட் பகடையை சூஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் பகடையை ரெண்டாவது பகடையை சூஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் பகடையை சூஸ் பண்ண சொல்ல எனக்கு இங்க ஏ இங்க ஏ காமனா இருக்குது. அப்ப ஏ வெட்டி எழுதிக்கிறேன். அப்ப ஏ ஏ ஓகேவா? அப்ப ஏல இருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன், இங்க ஏல இருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். அப்ப ஏல இருந்து அடுத்த நம்பர் என்ன வரும் இந்த பகடைக்கு பி, இங்க எஃப். ஸோ இங்க அடுத்த நம்பர் என்ன வரும் இ, இங்க சி. ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எனக்கு என்ன கேட்குறாங்க, பிக்கு இ எதிர்பக்கமா இருக்கும், இக்கு பி எதிர்பக்கமா இருக்கும், எஃப்க்கு சி எதிர்பக்கமா இருக்கும், சிக்கு எஃப் எதிர்பக்கமா இருக்கும், ஏக்கு ஏவே எதிர்பக்கமா இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஒன்று A B C D E F, இதை தாண்டி வராது. ஏன்னா ஆறு நம்பர் தான், அதே ஆறு லெட்டர்ஸ் தான். இங்க எனக்கு ஏ வந்துக்குது, பி வந்துக்குது, சி வந்துக்குது, இ வந்துக்குது, எஃப் வருது. எந்த நம்பர் வரல, டி தான் வரல. அப்ப டி தான் அதனுடைய ஆன்சர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதனுடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பகடை தான் சூஸ் பண்ணணும் கிடையாது, இந்த ரெண்டு பகடை கூட நீங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ரெண்டு பகடையில இ வந்து காமனா இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் சூஸ் பண்ணலாம். இப்போ விதி ஒன்றை பொறுத்த வரைக்கும் எல்லா பகடைக்கும் பொருந்தும். ஓகேவா? ஸோ எல்லா பகடையும் பார்த்தீங்கன்னா இந்த விதி ஒன்று காமனா இருக்கும். சேம் கான்செப்ட் தான். காமனான நம்ம காமனாங்கிற லெட்டர்ஸ் எடுத்து எழுதிக்கினேன். கா அந்த நான் லெட்டர்ஸ்க்கு அடுத்த லெட்டர்ஸ் வந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். அப்போ கிளாக் வைஸ் ரொட்டேஷன்னா கடிகார திசை. கடிகார திசைனா இங்க பி, இங்க எஃப், இங்க கடிகார திசைனா இ சி. அப்போ இயும் இயும் பியும் எதிர் எதிர் பக்கமா இருக்கும், எஃப்பும் சியும் எதிர் எதிர் பக்கமா இருக்கும், ஏக்கு ஏவே எதிர் எதிர் பக்கமா இருக்காது. அப்போ பேலன்ஸ் எந்த நம்ம எந்த லெட்டர் வரலாம், டி இந்த லெட்டர் தான் வரல. அப்போ ஆன்சர் வந்து டி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து கணக்கை வந்து அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
TNPSC குரூப் ஃபோர் பிசி எக்ஸாமுக்கான மினி ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குன்ற டாப்பிக்கில் வந்து ஒரு five days mini online class நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஃபீஸ் வெறும் முப்பத்தஞ்சு ரூபா மட்டும் தான். இதில் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதுங்க, ரெக்கார்டு கிளாஸும் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் வைக்கிறோம், ஓகேங்களா? ஸோ தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம். இதில் வந்து ஜாயின் பண்ண இந்த ஜாயின் பண்ண விருப்பம் அந்த நம்பர் கொடுத்துருங்க பாருங்கள். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.